வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தை அமைச்சர்கள் KN Nehru, Ponmudi ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் மழைநீர் தேங்காத வண்ண நிரந்தர தீர்வு காணப்படும் என அமைச்சர் KN Nehru செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார். இனி விரிவான செய்திகள். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் கடுமையான மழை பெய்தது. இதன் காரணமாக விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் மழைநீர் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. இந்த சூழ்நிலையில் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வந்துள்ளது. இந்நிலையில் இன்று அமைச்சர்கள் KN Nehru, Ponmudi ஆகியோர் நேரில் வந்து புதிய பேருந்து நிலையத்தை ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அதில் அருகில் உள்ள தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் வெள்ள நீர் வெளியேற்றம் 2 கிணறுகளையும் பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். 3 மாதத்திற்கு முன்பாக ரூபாய் 18 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்றளவில் மேலும் கூடுதலாக இந்த புதிய பேருந்து நிலையத்திற்கு பி மருதூரை வாய்க்கால் சீரமைக்கும் பணி விரைவில் நடைபெறும். மேலும் இந்த வெள்ள நீர் வெளியேற்ற கிணற்றிலிருந்து நீர் வெளியேற்றத்திற்கான பல்வேறு திட்டங்களும் தீட்டப்பட்டுள்ளது.
விழுப்புரத்தில் என்றுமில்லாத அளவிற்கு 35 சென்டிமீட்டர் மழை பெய்த காரணத்தால் இந்த பேருந்து நிலையம் ஏற்கனவே ஏரியாக இருந்த இடத்தில் கட்டப்பட்ட காரணத்தால் நம்முடைய நிறைய தண்ணீர் இருக்கிறது. உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் முதலமைச்சருக்கு சொன்னார். முதலமைச்சர் போய் அதிகாரிகளை போய் அழைத்து எல்லாத்தையும் பார்க்க சொல்லி சொன்னார். நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். வந்தபோது தான் சொன்னார், இங்கே இருக்கிற அந்த பைப்பு வாய்க்கால் இங்கேருந்து என்ன வாய்க்கால், அந்த மருதூர் ஏரியாது, மருதூர் ஏரிக்கு போகிற வாய்க்காலை சரி செய்தால் அது சரி வரும்னு இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற மோட்டாரை புதுசாக இன்னொரு மோட்டர் புதுசு போடணுன்னு கேட்டிருக்காங்க. அமைச்சர் பொன்முடி என்ன சொன்னாங்க, பஸ் ஸ்டாண்டே கொஞ்சம் ஹைட் பண்ண எங்களுக்கு கொடுக்கணும் அதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாம் டிபிஆர் போட சொல்லியிருக்கேன். மாண்பு முதலமைச்சரை கேட்டு அதுக்குரிய நிதியை ஒதுக்கி கொடுத்து நம்முடைய ஒரு 18 கோடி ரூபாய்க்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த பணியை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே முதலமைச்சர்கிட்ட கேட்டு நிதியை ஒதுக்கி அடுத்த தடவை மழை பெய்யும்போது எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யணும்.
சார், நகரப்பகுதி தார் சாலைகள்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு.
தீவிர கேளு நீ முதலமைச்சர் கேளு.
சார், இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து சரியாக முழுமை பெறல சார். இன்னும் வாய்க்கால் பகுதியும் சரி பண்ணல சார். நிறைய ஆக்கிரமிப்பு இருக்குது சார் எதிர்த்த மாதிரி. அதனால தான் தண்ணி போகலன்றாங்க சார்.
இப்போதான் கலெக்டர் சொன்னாங்க, ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு ஆடியோ ஓகேவா? ஆடியோ
அமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க, எடுத்து தண்ணி போகிறதுக்கு எல்லா ஏற்பாடு.
பிரச்சனையே அதனால தான். அந்த ஆக்கிரமிப்பு போகிறதா அவங்க போய் காலி பண்ணி வேறு இடம் கொடுக்குறேன்னா
அதான் சார்.
சார், கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்து.
போக மாட்டேங்கிறாங்க. நம்மளும் எல்லாத்தையும் சமரசம் பண்ணி தான் பண்ணணும், பண்ணிவிடுவோம்.
வேறு ஏன் இதை பற்றி கேளுங்க, வேறு ஏதாவது பேச.
நிரந்தர சொல்யூஷனாக இருக்குமா சார் இப்போ நீங்கள் கொண்டு வர திட்டம்? காரணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மழைக்கும் இருக்கிற அமைச்சரும் கலெக்டரும் இங்கே தான் இருக்கிறாங்க எல்லாமே இங்கே வந்து.
அப்படி தான்.
ஆனால் இதுக்கு நிரந்தர சொல்யூஷன் வரல.
அதுக்கு தான்
நீங்கள் எடுக்கிற முன்னெடுப்பு
என்ன வர சொன்னார். நான் வந்திருக்கேன். அவர் சொல்கிறத நான் கேட்பேன்.
சரி.
அவர் சொல்கிறேன்.
G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.